பொதுவாக இறைவனை எழுந்தருளல் செய்ய வேண்டும் என்றால் அங்கு பஞ்சபூத கூட்டு இணைவு ஏற்பட வேண்டும். அதே போன்று ஒரு மானிட பிறப்பில் ஒரு உயிரோட்டம் இருக்க வேண்டும் என்றாலும் அங்கேயும் ஒரு பஞ்சபூத கூட்டு இணைவு உருவாகிறது. பஞ்சபூத கூட்டு இணைவு எங்கு உருவாகுகிறதோ அங்கு இறைவனுடைய உயிரோட்டம் நிகழும். அதன் அடிப்படையில் தீபம் என்பது நெருப்பின் வடிவாகவும், தெய்வ திருவுருவ படம் என்பது நிலத்தின் வடிவாகவும், பஞ்ச பாத்திரத்தில் நீர் வைத்திருப்பது நீரினுடைய வடிவாகவும், அதே போன்று தூபம் என்பது காற்றினுடைய வடிவாகவும், மணி அடிப்பது ஆகாயத்தின் வடிவாகவும் இங்கு சொல்லப்படுகிறது. இந்த 5ம் ஓரிடத்தில் ஒடுங்கி வழிபாடு செய்கின்ற பொழுது அந்த வீட்டில் நிச்சயம் நல்ல பலன் இருக்கும். நெய்வேத்தியம் அப்படின்ற ஒரு நிலை வைத்து இதை முழுமைப்படுத்தும் பொழுது நல்ல பலன் இருக்கும். ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது, அதிலும் குறிப்பாக வாரத்தில் இருமுறையாவது செவ்வாய்